ஐயா தாயே, காரியம் கைகூடணும் பொண்ணாளுக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற அப்படின்னா வேற பக்கம் ஆகாதா? பெங்களூர்ல இருக்கிறதே வேணுமா?
சென்னை எதுனாலும்.
எங்கடத்த அப்படி சொல்ற? அப்படி தாய் நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுக்கணாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? அதே மாதிரி என்னமோ ஓட்டு உழப்பிட்டு நிக்கிறியா, அதெல்லாம் உன்ற தாய் தகப்பன நான் பாத்துக்குவேன், நீயும் பாத்துக்குவேன், அதெல்லாம் ஒண்ணும் கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? அதுவோ மத்ததெல்லாம் என்னடத்தையோ நினைச்சு குழப்பிட்டு நிக்குது, என் பொறுப்புல விடு, புரிஞ்சுதா? என் பொறுப்புல விடு, விஞ்ஞானிச்சு பேச மாட்டேனாயா, என் பொறுப்புல விடு, இதுக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடுத்தாரு, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, முடிச்சு கொடுத்தனாயா, பயப்பட வேண்டாம். பொண்ணா வந்து என் பட்டியல வந்து உத்து மிதிச்சிட்டா இல்ல திருவிழாவுக்குள்ள அடையாளம் காமிச்சு நடத்தி போடுறேன், இது சத்திய வாக்கு. இந்த அப்படி பத்திரம் வச்சுக்காயா, இந்த மேல் கைக்கெல்லாம் தேய்ச்சி தண்ணி வச்சு போடு, அடியா தொழிலுக்கு ஒரு செல்வாக்கு, புரிஞ்சுதா? தாயே ஏமாத்த பழச்சிச்சாயா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மூலமா நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி உன்ற பட்டி அத்தனை அக்னியா முழங்குதாயா. உன்ற பட்டியல் இன்னைக்கு இல்லத்துல சேதாரமாயி போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம், தலைக்கு மேல கடன் சேர்ந்து போச்சு, வருமானம் வரமாட்டேங்குது, தொழிலும் எல்லாம் போச்சு, உள்ளத்துல அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. தாயி ஆலமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகி போச்சாயா, புரிஞ்சுதா இல்லையா? பூத்து குலுங்க நந்தவனமா நந்தவனம் ஓட ஓடிட்டு இருந்தது இன்னைக்கு அலங்கோலம் பண்ணி வேடிக்கை பார்த்தாங்க ஐயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இப்ப நான் இருக்கிற தைரியமா நெல்லு. என் பட்டிக்கு நான் சொல்ற கடு போறவனுமே என் பட்டிக்கு 2 வாரம் 3 அம்மாவாசை வந்து நில்லாங்க. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒவ்வொரு கனி அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூளில் கட்டி என் பட்டியல் ஒன்று முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிற மாதிரி கட்டை உடைச்சு நீ செய்யற தொழிலுக்கும் சரி மற்றதுக்கும் சரி கூட வந்து நின்று படிக்கு படி மீட்டு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற காரியத்தை மீட்டு கொடுத்துருந்தாயா. கைக்கும் மடங்க மாட்டேங்குது, நாலா பக்கம் சேதாரம் ஆகுது, புரியுதா? மறுபொருள சொல்றது கலங்க வேண்டாம். இந்த அப்படி எப்படி வேணாலும் பண்ணிக்கா, இந்தா செல்வாக்கு வைக்க பக்கம் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போதா இவர் அடியா தாயி, காரியம் சேதாரமாய் நிக்குது, காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு உத்து போட்டு அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறா. உண்டாலியா காரியம் தவுந்துட்டு போகுதாயா, அந்த நல்ல காரியத்தை உத்து போட்டு நடத்தி எனக்கு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மழையாட்ட நம்பி நம்பி போற முடியிற ஓரத்தில் நின்னு போயிருது. இதுக்கு என்ன வழி என்ன? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் தேவாதியும் கையேந்தியாச்சு. இது மந்திர மாயமா இல்ல என்ன ஏது அப்படின்னு நினைச்சிடாதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா. மந்திரம் இல்ல மாயம் இல்ல, நேரம் காலம் கொஞ்சம் வக்கரிச்சு நிக்குது. மீட்டு போடலாமாயா? மீட்டு உத்து போட்டு உன்ற வட்டிய பேர் வாங்கி கொட்டு மிளகு சேர்த்த கொண்டாடி போடலாம். புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுக்கு வந்து நிற்கும். என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாய. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்பட்டி நல்லெண்ணெய் இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூளில் கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. உத்து காமிக்கிறனாயா வாரக்கரு குடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கரு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேனாயா. இது சத்தியமா புரிஞ்சுதா? மற்றபடியெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற என் பொறுப்புல விடு, அதை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? அடியா சொன்னது புரிஞ்சுதா? அதே மாதிரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா, கவலைப்படாத. தாயும் தாப்புணுமா நான் இருக்கேன். இங்கெல்லாம் விஞ்ஞானிக்க வேண்டாம், விட்டுரு என் பொறுப்புல. நீ முறை செலுத்து முறை திருப்பி வாங்கிட்டு போ. முழுசா நம்பி நில்லு. பூத்து குழுங்கு நந்தவனம் அமைட்டு தங்க வளத்துல தரேன். இது பத்திரம் வச்சுக்கோ. இந்த தாய் எப்படி வேணாலும் பண்ணி புரிஞ்சுதா? போகிறோம் தாயே. ஒண்ணும் சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, இன்னைக்கு உடம்பும் தொந்தரவு, காரியமும் கை கூட மாட்டேங்குது. இல்லையா தாயி? மனசுக்குள்ள வேதனை, அந்த வேதனைக்கு விடகுடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கவலைப்படாத தாயி, எடை போட்டு பாக்குறதுக்கு நாமளும் எடை போட்டுடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி அதை கைப்பற்றி கொடுத்துறேனாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏறப்படி நல்ல முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன், விட கொடுக்கறேன் பாரு. இந்த புடிச்சுக்கோ தாயே. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இல்லையா தாயி? காரியமெல்லாம் இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது, தானே முளைஞ்சு இருக்குது. இல்லையா? இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லையா? இதே மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு புத்தி இருக்காதாயா? புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுக்கணும். மீட்டு போடலாமாயா? நான் சொல்ற கடுக்கு வரணுமே. வந்து நிப்பியா? வந்து நின்னுட்டு அப்படின்னா அந்த இடகோடுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா தாயி? தாயி என் பொறுப்புல விட்டு அது எப்படி முடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா தாயி? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் மண்டிக்கட்டை உடைக்கணும் நாயா. வாரக்கெடு முடிக்கிற மாற்றம் கொடுத்தாரு, அமாவாசை முடிக்கிற முடிச்சு கொடுத்தேன் நாயா. வா மீட்டு போடலாம் போ.
அடியா ஒட்டி மகனே, இன்னைக்கு நடந்து வந்து என் பட்டியல் நிக்கிறப்பா. ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்தது. இன்னைக்கு எல்லாம் மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? உண்டா இல்லையா? அடியா நீ எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இன்னைக்கு மருத்துவத்தினால உயிரோட நிக்குது. புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா ஏன்னா தானான்னு போயிருக்கு. அடியா அது நோவும் இல்லை நொடியும் இல்லை. புரியுதா புரியலையா? அடுத்த வாரம் இந்த பட்டியல் நீ எப்படி வந்து நிக்கிறேன்னு பாரு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு. அடுத்த வாரம் பாத்துக்கலாம். புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுவு குறவணுமே. 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் வந்து முறை செலுத்திட்டு போனா போகுது. அதுக்கு சம்பந்தப்பட்ட வந்து கையேந்தனா போதும். புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி 20 சந்தனமல்லையோட வந்து நில்லு. விட கொடுத்துட்ற. எத்தனையோ புழுங்கிட்டு நிக்கிறியே என்ற தங்கம், என்ற தங்கம் அக்னியா முழகுது, பன்னீரா மாத்தி இதே பட்டியில வாழ வச்சுடைய தரநாயா.
உங்களுக்கு தான்ப்பா தெரியும்.
இது சத்திய வாக்கு. போ வரம்போ, போ வரம்போ.
நீ கேளு தாத்தா.
பரவாயில்ல, பொறுமையா. ஐயா ஆங்கர கருப்பங்கோட்டையில வந்து தொழிலுக்கும் சரி இல்லத்துக்கும் சரி ஒரு நிலையான அமைப்பு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்ல இல்லையா? கை கூடுற நேரம் விங்கிடிச்சு போயிருது, கை கூடுற நேரம் விங்கிடிச்சு போயிருது. தொழில் முறையிலும் அப்படித்தான் போகுது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்ல இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு இருப்ப நானுக்கு தகிரிமா நில்லு அத்தனை அலங்கோலப்படுத்தி வச்சிருக்குதப்பா. புரியலையா? எல்லாம் விட கொடுத்துடலாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வருவோம். போ, நான் இருக்கிறேன். நீயும் அப்படித்தேன்பா. என்ற வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வாரக்கடு முடிக்கிற மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசைக்கு அதே மாதிரி முடிச்சு கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 7 கனி அரைப்படி நல்லெண்ணெயோட கொஞ்சம் முறை செலுத்தி முதலி பாயிட்டு போ. மத்ததை நான் பார்த்துட்டேன். புரிஞ்சுதா? தாயே ஒட்டி மகளே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம். இன்னைக்கு காரியம் விங்கிடிச்சிட்டு போகுது. அந்த விங்கிடிச்சு போற காரியத்தை எனக்கு பேர் வாங்கி கொடுத்து நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா? சவாலுக்கும் விட கொடுத்துடலாம், காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், தேடி கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. உன்னை கண்ட உடனே நான் மாலை எடுத்து போட்டனே, பாத்தியா? சந்தோஷமா மாலையை கழட்டி வச்சுட்டா அப்படி அப்ப, மாலையை கழட்டி வச்சுட்டா அப்படி அப்ப என்னமோ ஏதோ நீ போட்ட மாலை தானே இது.
பெருசாக போச்சுன்னு கண்டுபிடிச்சேன்.
அடையாளம் எப்படி காமிச்சு மாத்தியா?
ஆமாம். ஆமாங்க.
இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ.
சரிங்க.
தாயி கவலைப்பட வேண்டாம் ஐயா, எண்ணி 8 நாளுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. புரிஞ்சுதா? வர்ற வாரம் என் பட்டியில வந்து 9 கனி, 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சள் துணி கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி பாயிட்டு போ. வர்ற வாரமே கட்டு உடைக்கல. சரி வந்து புரிஞ்சு நீ வச்சு இந்தா தாய் சொல்றது புரிஞ்சுதா? ஓடு அடியா தாயி, தீராத குறையில வந்து நிக்கிறிய. இந்தா இல்லையா தாயி, எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ பேர் வாங்க முடியல, பேர் வாங்கி கொடுத்து பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? மாறமுள்ள சொல்றது புரியுது இல்ல? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, இந்த பாத்துக்கருப்ப நம்பி வந்தாச்சு, குழந்தைது குறுக்குத்து காமிக்கிறனாயா, புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு தொழில் வரைக்குமே எல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குதாயா. இன்னைக்கு சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியில வந்து மீட்டு குடுன்னு மொத்தத்துல உன்ற பட்டி அத்தனையுமே புயல் காத்தா நிக்குதப்பா. இதை பூத்துக்கிழங்கு நந்தவனமா மீட்டு அதையும் கைப்பற்றி கொடுத்தோம்னு மொத்தம் குறும்பு பண்றவங்க. புரிஞ்சுதா? மீட்டு போடலாமாயா? இது சச்சி பாக்கு ஆளாமரமாட்ட தாழ்த்திருந்த பட்டி என்ற கோவர் கலசம் மின்னுன மாதிரி மின்னுட்டு இருந்த பட்டி இன்னைக்கு முடங்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. காலச்சுத்திர வாங்க கொட்டி போடிச்சாயா, கொட்டி போடிச்சு இதை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி என் பட்டியில வந்து நிக்குதாயா. மீட்டு கொடுத்து உன்னை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது எம்பொரு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு வர வார பூச சாமானத்தோட 9 கனி, அரைப்படி பசுமாட்டு நெய், 9 மஞ்ச கொம்பு, மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த பால் கருப்ப கூட வந்து நிக்கிற ஒரு அங்காளம்மனை கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமா சாமி.
நிக்கிறா பாரு ஆயா, நிக்கிறா பாரு பிறந்தப்பா. புரிஞ்சுதா? கொண்டு வந்து ஒப்படைச்சிக்கிறான் என்கிட்ட, எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிக்கிறாத ஐயே. இதுக்கு விட பார் கூட போற போதே தெரியும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அந்த தேவதையும் விடாத கும்பிடு, பக்கத்தோட நின்னு நான் இருக்கிற பாப்பா சக்தி போ வரணும் போதாய் விட கிடைச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு சாமி.
போ வரப்போ தாயே அடியா சின்ன பட்டு வந்து நிக்கிறே என்ற குழந்தைங்க இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு வந்து நிக்கிறாயா. உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் தழுகி போச்சு, தடுமாறி போச்சு. தடுமாறின பட்டி இன்னைக்கு தடுமாறாம மாத்தி கொடுத்து கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு எல்லாமே சவால் போட்டு பாக்குறாங்க. உடனே புரியுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நமக்கு வர வேண்டியது வர வச்சு கைவிட்டு போனதை கை கொடுத்து சேர்த்தி இந்த பட்டியல் உன்ற பட்டியல் நிலையா நிக்க வச்சு வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? அதெல்லாம் நான் பாத்துக்கிற விடு, என் பொறுப்புக்கு வந்தாச்சு இல்ல, பாத்திரலாம் பேரு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம், 3 வாரம் 3 அமாவாசை என் பட்டியல் வந்து நிற்க முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. முதல்ல ஆபத்து அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு தரணுப்பா. கலங்க வேண்டாம், நீ தர வேண்டியது என் பொறுப்புன்ட்டுனே. ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு தர. வர்ற வாரம் முறை செலுத்தி முறை பாயிட்டு போதாயி உடனே மாற்றத்தை கொடுக்குறேன். தேடி வந்து பிடிச்சுக்கோ. எல்லாரும் அடுத்த ராசி போட்டு குடிச்சுக்கோ, இது பத்திரமா வச்சுக்கோ. புரிஞ்சு? தாயி அடங்க மாட்டேங்குதே, கைக்கு கைக்கு பட்டியல அடங்க மாட்டேங்குதாயா?
பேசுமா.
இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையாயா? கைப்பத்த வேண்டியது கைப்பத்த முடியாம இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிற. 4 பக்கம் 4 இழுத்துக்கிட்டு நிக்குது, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, காரியமும் தவணையா போயிட்டு நிக்குது. இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து பட்டிக்குள்ளார எல்லாம் ஒரு நிலை கொண்டு சேர்த்து அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? கலங்க வேண்டாம். அத்தனைக்கும் விட கொடுத்து உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா விட்டு இதே பட்டியில் நிக்க வச்சு நான் அலங்காரம் பண்ணி காமிக்கிறேன். இது சத்தியம். புரிஞ்சுதா? என்ற வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு, விட கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி மரத்தலி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா நீட்டு வேர் வாங்கி கொடுத்துறேன். புரிஞ்சுதா? இந்த அப்படி போய் வர்றோம். 1 லட்சம் ரூபாய்க்காரன் வந்து நிக்கிறேன்டா. தாயே அடியா போட்டி மகனை தீராத குறையோட வந்து நிக்குதா?
ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பேர் வழங்கி வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
ஆமாம் சார்.
இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு நாலா பக்கம் ஈட்டி வாயுது. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நோவு நொடியுமே பட்டியல முடங்குதாயா? இதையும் மீட்டு கொடுத்து மொத்தம் தாயி இதெல்லாம் வந்து வேற காரணம். புரிஞ்சுதா தாயி? இதெல்லாம் முடக்கி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுது. இதை மீட்டு கொடுக்கணும்னு நான் சொல்றேன். கெடுக்கு பரவாயில்ல.
சரி, வரேன் சார்.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து இல்லாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லாரும் மங்கம் இல்லாம அடியா நானுக்கும் தைரியம் பண்ணுது. வர்ற வாரம் பாரு, தூள் தூள் களை போறேன்னு.
சரி.
புரிஞ்சுதா? கொண்டு வந்து இந்த ஆங்கர கருப்பும் கோட்டைக்கு வந்ததுக்கு அடையாளம் போட்டு தரணாயா. அதே மாதிரி மண்ணு குதிரை இருக்கிற கோயில்ல போய் கும்பிடு கும்பிடுன்னு கும்பிட்டியா?
ஆமாம் சார்.
மண்ணு குதிரை, மண்ணு குதிரை அலங்காரமா நிக்குதுடா. அந்த அலங்காரமா நிக்கிறவங்கிட்ட போய் கையேந்திட்டு வந்த உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
விடாது கும்பிடு, அங்க அனுப்பிச்சுக்கிறான் பாரு. கவலைப்படாதீயா ஐயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், கோட்டி கொடுத்து கொண்டாடி தர்றேன். அதை பத்தி நீ பயந்துட்டு நிக்காத. 2 பேருமே என் பொறுப்புல விட மீட்டு தந்தார்.
தலைவர்.
இது இரு இரு, பயப்படாத, புடிச்சுக்கோ. இந்த அடியா இங்க வா. விஞ்ஞானிக்காம பேசுறது புரிஞ்சு போ.
புரிஞ்சுது சார்.
சத்தி வாக்கு 1 லட்சம் ரூபாய்க்காரன் நிக்கிறான். 1 லட்சம்.
ஐயா, இந்த மாலை எப்படி அலங்காரமா இருக்குது பாத்தியா? அதே அலங்காரத்தை இன்னும் 23 நாளுக்குள்ள காமிப்பேன். செல்வாக்கு புரிஞ்சுதா? இன்னைக்கு என்னடா எடுத்த காரியம் அத்தனை அப்ப கிட்ட வந்து கையேந்தி இன்னைக்கு எல்லாம் நல்லா தான் இருந்தா இப்ப கொஞ்சம் தொழில் முறை தடுமாறி நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? இல்ல பேசுறானுங்க போறானுங்க காசு பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வெடிஞ்சோடனே உன்ற இல்லத்துக்கு வந்துருவேன். வெடிஞ்சோடனே உன்ற இல்லத்துக்கு வந்துருவனாயா? காரியத்தை எப்படி நீட்டுறேன்னு பாரு. நான் வந்ததுக்கு அடையாளம் கதை சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறான்டா.
இல்லைங்கப்பா. ஆமாப்பா, ஆமாப்பா.
அட கதை சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு நிக்கிறான்.
இல்லைங்கப்பா, இல்லைங்கப்பா.
அதே மாதிரி அந்த வாங்கின இடத்துல அரமனை கட்டலாமா கை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா, ஆமாப்பா.
நான் கேட்க வந்தது இது, அதை விட்டு போட்டு இந்த கிழவ அதை இதையும் உளறிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறேன்.
இல்லைங்கப்பா, இல்லைங்கப்பா, அப்படியெல்லாம் இல்லைங்கப்பா.
மீட்டு போடலாமாயா? நான் இருக்கிற தகரிமா நில்லு. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில நான் சொன்ன கெடுவுக்குள்ள, நான் சொன்ன 4 கடுவு இருக்குது பாத்தியா?
சரிங்கப்பா. ஆமாப்பா.
அந்த 4 கடுவுக்குள்ள முத்து போட்டு முளை போட்டு கொடுத்துறப்பா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
ஓ, அது விட தரப்பா. சொன்னது புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுதுப்பா.
போ வாங்க. தாயே பொட்டி மகள அல்லாடி போயிடுச்சாயா? இல்ல மத்தனையுமே அட பொட்டி மகன் இன்னைக்கு சாணேரி முளஞ்சரிக்கி நீ கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி உள்ள மத்தனை தடுமாறி இதுக்கு விட கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா தாயி? ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயிருமாயா? இல்லத்துக்குள்ள துவக்கம் வராது. அல்ல ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை தகராறு சிக்கல், எடுத்த காரியம் கை கூடாது, பட்டி படுகலம் சாஞ்சி போச்சு. இதை மீட்டு கொடுக்கணும்னா 2 வாரம் 3 அமாவாசை வந்து இல்லாங்க. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. வர்ற வாரமே கட்ட உடைக்கணாயா சில மாற்றத்தை தர்றேன். எதிரியில அல்லையில பொறுத்து அளவு சூடு போட்டலாம். புரிஞ்சுதா? பட்டத்தரசியை கும்பிட்டுட்டு இருந்தியா? பட்டத்தரசி என்னடா இவ்வளவு சொல்ற பேச மாட்டேங்கிறான். விடாத கும்பிடு. புரிஞ்சுதா? அவ இருக்குங்காட்டி கொஞ்சம் தப்பிச்சுட்டு இருந்துட்டியாயா? என்ன இல்ல அப்படின்னா இன்னும் சின்ன பின்னப்படுத்தி வேடிக்கை பார்த்திருப்பாங்க. எங்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டா நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னது புரியுதா புரியலையா? குறையும் நீக்கும். இந்த அப்படி போ வரணும். ஐயா அட ஓட்டி மகன் இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு இல்ல மத்தனையும் தடுமாறி போச்சு, உள்ள மத்தனையும் தடுமாறி போச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் முதல் முதல் காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நல்ல காரியத்தை கொட்டு முளை போட்டு நட்டு கொண்டாம. புரிஞ்சுதா? அதே மாதிரி இல்லத்துக்கு சில விட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சப்பா கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? புரியுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமான் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி மோரா திலிப்பு வாங்கிட்டு போய் இந்த ஆங்கார கருப்ப கூட வந்து நிக்கிற முடி. அதே மாதிரி ஒரு ஆதாயத்துக்கு வழி பண்றோம்.
மின்னகர் ஐயா தாயே பொட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா உண்டா இல்லையா? தொழிலும் சரி இல்லமும் சரி தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்தேன் பட்டியல் நிக்குது. இன்னைக்கு நாளா விரதத்திலும் என்ன பண்றது தாயி? தானேர்ன முளைஞ்சது உனக்கு முதல்ல சொல்லியாச்சு உண்டா இல்லையா? இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னைக்கு நீ போகும்போதே கூட வந்துருவேன். உசாரா புடிச்சுக்கோ, புரிஞ்சுட்டியா? அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டி அட கொட்டி மக தலைவாழ இலை போட்டு உனக்கு கொடுக்குறேன் பாரு. புரிஞ்சுதா தாயி? இதை புடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் பண்ணிக்க. இந்த தாய் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? ரெண்டு பேர்த்துக்கு உசாரா பொழைச்சுக்கோ. குடுக்கறனப்பா 10 படம் மீட்டு போடலாம். வர சொல்லு தாயி. பொட்டி மகள இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு காரியம் திசை மாறி போச்சாயா? மரபால சொல்றது புரியுதா? இந்த காரியம் திசை மாறி போச்சு, திசை மாறி போன காரியத்தை இன்னைக்கு திசையில கொண்டு முட்டேட்டு பட்டி வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? புரிஞ்சுதா புரியலையா? தாயி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியா உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம், இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் தகிரிமாங்க. அதே மாதிரி வாய்க்கரையோர ஒரு சிவங்கிட்ட போய் அழுது புலம்பி ஆறா பெருகி என் பட்டியல் வந்து நீ கையேந்திட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? தாயி இன்னைக்கு என்னென்னமோ பண்ணி திசை மாத்தி போட்டாங்க ஐயா.
சரி.
திசை மீட்டு போட்டதும் பட்டியல் ஒப்படைக்கல. இது சத்தியமா இங்க நிக்காம உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேச புரிஞ்சது இல்ல? தகிரிமாராய இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். போட்டி மகள் அத்தனைக்கு விட கொடுத்துன்ற பட்டி பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டாயா. இன்னைக்கு புயல் காத்து வீசி புதம் மண்டி கிடக்குதாயா, புரிஞ்சுக்கோ. அத்தனையும் மீட்டு அலங்காரம் பண்ணி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு கொடுக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பரை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா, புரிஞ்சுதா?
சரி.
2 வாரம் வரணும், 3 அமாவாசை வரணும்.
ஆ சரி. சரி வா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்சக்கம்பு மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போதாயி வர்ற வாரமா கட்டடைக்கிற.
சரி.
நீ மட்டும் அமைதியா நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்.
சரி சாமி.
அத்தனை நான் தான் வித்தையை காமிப்பேன், புரிஞ்சுதா?
சரி.
ஒப்படைச்சிருந்தாயா வா. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சது.
போ வரணும்.
அப்படி போங்க, அப்படி போங்கம்மா, இப்படி வாங்க, பாட்டி போ.
தாயே போட்டிமாக இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இந்த அப்பனை எப்படியுமே விட கொடுத்துருவா அப்படி அப்படின்னு முழு மனசோட வந்து நிக்கிறியா? இங்க இத்தனை வேத்தில் நின்னது நீ ஒண்ணுதான் ஜெயிச்ச. கலங்க வேண்டாமாயா? நான் சந்தோஷப்பட்டதுக்கு உன்ற பட்டி போறதுக்குள்ளாரே ஒரு நல்ல செய்தி அங்க காத்துட்டு நிக்குது, போய் பாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அத்தனைக்கும் விட கொடுத்துறேன். நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை முடிச்சு கொடுத்துறேன். வாராயே முடிச்சு கொடுத்துறேன்னு நெத்தியில வச்சுக்கோ. இதை இந்தா செல்வாக்குல கொண்டு போய் அடியா தாயே, ஏமாந்த பொழச்சிருதாயா
பேசுங்க.
உண்டா இல்லையா தாயி? ஏமாந்த பொழச்சிருச்சு. அந்த பொழப்புக்கு வழி தேடி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இன்றா ரெண்டு மனுஷோட நிக்காத, உள்ள வரும்போது தான் ரெண்டு மனுஷோட வந்த அப்படின்னா இப்ப இத்தனை பேர்த்துக்கு கேடு எடுத்துட்டு இருக்கிற நிலையா நிக்க வேண்டாமா? புரியுதா புரியலையா? உன்னை தப்பிக்க வைக்கணுமா வேண்டாமா? அப்புறம் நீ இப்படி நின்னா இப்படி எத்தனை அங்கலா பாரு, கலங்க வேண்டாம் பாரு. புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? நீங்க நிக்க வேண்டாமாயா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என்றா ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்துறனாயா, சிக்கலுக்கும் விடை கொடுத்து கொடுத்துறனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி மொத்தத்துல நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்கிற பண்ணா இந்த பக்கம் தப்பிக்க முடியுமா அந்த பக்கம் தப்பிக்க முடியுமான்னு நாலா பக்கம் தெசு தெசுமா திக்கிறாயா. இதை மீட்டு கொடுத்து வாழ வச்சு இதே பட்டியில பேர் வாங்கி கொடுத்திருந்தாயி. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்க சொல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொடுத்து முறை செலுத்தி முறத்தில் வாங்கிட்டு போ. அந்த அவமானத்துக்கு விட கொடுக்கறனாயா விட கொடுத்துறவா, கலங்க வேண்டாம்ப்பா. போ பத்திரமா
ஓ, அப்படி வாங்க சார். பச்சாக்கு பேச.
தாயே.
தள்ளி பின்னாடி தள்ளி, பின்னாடி தள்ளி.
சிக்கல்ல கொண்டு வந்து என்னை விடுறேன், என்னைய சிக்கல்ல கொண்டு வந்து விடுறேன். மீட்டு கொடுக்கணும், புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்துறனாயா நாங்க கருப்பங்கோட்டையில அலங்கரிச்சு வேடிக்கை காமிக்கிறே, புரிஞ்சுதா? போட்டி போகல. இந்த பாலத்து கருப்பு தாயி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற, இங்க நிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு அலங்காரம் பண்ணி இந்த பட்டியல பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல் வந்து நில்லு. குறிப்பு 3 அமாவாசைக்களை மீட்டு கொடுத்துறனாயா, தேடி வந்து புடிச்சுக்கோ. ஓடு. சொன்னது புரிஞ்சுதா? ஓடு.
வாங்க வாங்க, இப்படி
தாயே, அடியானுக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேக்குதா?
பேசுங்க.
அடையாளம் போட்டு நடத்தி கொடு, பேர் வாங்கி கொடு, அரண்மனையில் உட்கார வச்சு அலங்கரிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முயற்சி பண்ணி பண்ணி பார்க்க 2 போகுது, 1 நின்று போயிருது, 1 போகுது, 2 நின்று போயிருது. இதுக்கு விட கொடுத்து அரண்மனையில் உட்கார வச்சு நானு என்னோட நோட்டை என்ன வேண்டாமா, நோட்டையும் என்னோன்னு காரியத்தையும் முடிக்கணும் உண்டா இல்லையா? மீட்டு போடலாமாயா? காரியத்தை உத்து போட்டு நடத்தி கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்கு. அது போக ஒரு கணக்கு ஓடுதா, ஒரு கணக்கு ஒண்ணு என் பொறுப்புல விட்டுறியா? விட்டுரு, நான் பாத்துட்டேன். புரிஞ்சுதா? 2 வாரம் 3 அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. கோழி குத்துற கோயில்ல போய் கும்பிட்டுட்டு இருந்தியா?
கோழி குத்துற கோயில் கும்பிட்டுட்டு இருந்தேன், அங்க விட கிடைக்கல. கருப்பனை நம்பி வந்து விட கேட்கலாம். நீதி தராசு சரியா நிக்க பட்டியல, கவலைப்படாத, புரிஞ்சுதா? ஜெயமணி கொண்டு நிறுத்துறேன் இதே பட்டியல சத்தி வா போ. நான் சொன்ன பொருளோட வந்து என் பட்டியல் நில்லு அடியா.